நூற்றுக்கணக்கான பிணங்கள், இதுல 90% அதிகமானது பெண்கள் மற்றும் சிறுமிகளுடையதுதான். இந்த பிணங்களுடைய பாதி உடல்ல முற்றும் முழுதுமா ஆடையே கிடையாது. அண்ட் மீதி உடல்கள்ல அரைகுறை ஆடைகளும் நகைக்கீறல்களும் பாலியல் ரீதியா உள்ளாக்கப்பட்ட அனைத்து தடயங்களும் இருந்ததா இந்த பிணங்களை புதைத்த துப்புரவு பணியாளியினுடைய வாக்கு மூலம்தான் இன்னைக்கு இந்தியாவையே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிக்கும் பரபரப்புக்கும் உள்ளாக்கி இருக்கு. தர்மஸ்தாலாவில் என்ன நடந்துச்சு? கர்நாடகா மட்டும் இல்லாம இந்தியா முழுவதும் இன்னைக்கு ஏன் எல்லாரும் தர்மஸ்தாலா பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறது தான் இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். கர்நாடக மாநிலம் தட்சிண கன்னடா மாவட்டத்துல தர்மஸ்தலா அப்படின்ற ஒரு கோவில் இருக்கு. இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலக அளவுல இருந்தும் டூரிஸ்டுகள் இந்த கோவிலுக்கு வந்து செல்றது வழக்கமா இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஃபேமஸான இந்திய வழிபாட்டு தலங்கள்ல ஒரு தலமா இந்த தர்மஸ்தலா கோவிலும் இருந்திருக்கு. இந்த தர்மஸ்தலா கோவிலுக்கு பெரும்பான்மையான மக்கள் வந்து போகக்கூடிய சூழல்ல சமீபத்துல இந்த கோவில் சுத்தி இருக்கக்கூடிய நிலங்கள்ல நான் வந்து இத்தனை பிணங்களை புதைச்சிருக்கேன், கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பிணங்களை என் கையால நான் புதைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல அதே ஊரை சேர்ந்த ஒரு துப்புரவு பணியாளி ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. முதல்ல இந்த கோவிலை பத்தி பார்த்துடலாம். மங்களூர்ல இருந்து 70 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு பெரும்பாலான பக்தர்கள் வந்து போறது வழக்கம். எப்படி வந்து இங்க தஞ்சை கோவிலை சொல்றோமோ, இல்ல ஈஷா சொல்றோமோ, காசி விஸ்வநாதர் கோவில் சொல்றோமோ உத்தரப்பிரதேசல, அந்த மாதிரி இந்த கோவிலும் வந்து கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸான கோவில், சபரிமலை இந்த மாதிரி எல்லாம். ஸோ இந்த கோவிலுக்கு பெரும்பான்மையான பக்தர்கள் வந்து செல்லக்கூடியது வழக்கம். அண்ட் அந்த கோவிலுடைய ஸ்ட்ரக்சருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா அழகா இருக்கும். சுற்றிலும் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கிறதுனால சுற்றியும் அந்த காடு பகுதியா இருக்கும். ஸோ இப்படித்தான் அந்த கோவிலுடைய அமைப்பு அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்திலேயே வந்து நேத்ராவதி ஆற்றங்கரையும் அமைந்திருக்கு. ஒரு ஆறு ஓடுது, இந்த ஆற்றங்கரையில தான் இந்த கோவிலும் சில குறிப்பிட்ட கிலோமீட்டர் அளவுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த கோவில்ல வந்து பார்க்கும்போது நூற்றுக்கணக்கான பிணங்களை நான் புதைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல ஜூலை 3ஆம் தேதி துப்புரவு பணியாளி ஒருத்தர் ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாரு. யாருக்கு? கர்நாடகாவினுடைய அரசுக்கு. அந்த கடிதத்துல நான் வந்து குறிப்பிட்ட இந்த காலகட்டத்தில், அதாவது 1995 to 2014 வரைக்கும் அந்த கோவிலினுடைய நிர்வாகத்தின் கீழே இவர் துப்புரவு பணியாளியா வேலை செய்யறாரு. 1998 98ல தான் இவர் முதல் முதலா ஒரு பிணத்தை புதைக்கிறாரு. இந்த பிணத்துக்கு என்ன ஆச்சு, ஏன் இவங்களை புதைக்கணும் அப்படின்னு கேட்கும்போது இங்க நிறைய பேர் அப்படிதான் வருவாங்க, தற்கொலை பண்ணிட்டு இருந்து போயிடுவாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் தான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகுதான் இவர் லேட்டரா கண்டுபிடிச்சிருக்காரு, இவங்க எல்லாருமே பாலியல் ரீதியா உள்ளாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆரம்ப காலகட்டத்துல ஆற்றங்கரை ஓரத்துல அந்த நதிக்கரையில, அதாவது நேத்ராவதி நதிக்கரையில நிறைய பேருடைய உடல்களை நான் பார்த்திருக்கேன். அந்த இடத்துல சரி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க போல, ஆற்றங்கரையில விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். அண்ட் எனக்கு வந்த தகவல்களும் அப்படிதான் வந்துச்சு. அதன் பிறகு 98ல முதல் முதல்ல நான் ஒரு பிணத்தை கையால புதைக்கும் போதும் எனக்கு தகவல்கள் அப்படிதான் வந்துச்சு, தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, இங்க வந்து மர்மமான முறையில இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகுதான் எனக்கு அந்த இடத்துல அவங்கள பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டு கொன்னு இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிய வந்துச்சு. ஏன்னா அடுத்தடுத்த குறிப்பிட்ட காலங்கள்ல அவங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய ஆடைகள் கலைந்திருந்தது மூலமாகவும் முற்று முழுதுமா ஆடைகளே இல்லாத பிணங்களை பார்க்கும் போதும் அவங்களுடைய உடல்கள்ல இருக்கக்கூடிய அறிகுறிகள், அதாவது நகைக்கீரல்களா இருக்கட்டும், பற்கள் கடியா இருக்கட்டும், அந்த உடல்கள்ல இருக்கக்கூடிய தடயங்களை வச்சுதான் நான் இவங்க பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையே தெரிஞ்சுக்கிட்டேன். பல முறை இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன், இந்த பிணங்களை நான் புதைக்க மாட்டேன் அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சிருக்கேன். ஆனா எப்பெல்லாம் நான் மறுப்பு தெரிவிக்கிறேனோ அப்பெல்லாம் எனக்கு வந்து நிறைய மிரட்டல்கள் வரும். உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் நாங்க முற்று முழுதுமா அழிச்சிருவோம், இங்க இருந்த தடயமே இல்லாத மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்ற மிரட்டல்களுக்கு பயந்து தான் நான் இந்த வேலையை செய்தேன். ஆனா ஒவ்வொரு முறை இதை செய்யும் போதும் எனக்கு வந்து மனசு ரொம்ப வலிக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இப்படியான ஒரு கடிதத்தை கர்நாடக அரசுக்கு ஜூலை 3ஆம் தேதி எழுதுறாரு. ஜூலை 4ஆம் தேதி இவர் காவல் நிலையத்துல போய் ஒரு புகாரும் கொடுக்கிறாரு. ஏன்னா இவ்வளவு பெரிய செல்வாக்குக்கு மத்தியில தான் அந்த ஒரு கோவில் இயங்கிட்டு இருக்கும் போது அந்த செல்வாக்குடைய நபர்கள் தன்னை மீண்டும் மிரட்டி ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்துல தன்னுடைய கண்களுக்கு மட்டும் சின்னோண்டு ஓட்டை இருக்க மாதிரி உடல் முழுக்கவும் கருப்பு ஆடை அணிந்து உடலை முழுவதுமா மறைச்சுக்கிட்டு அவரு பாதுகாப்பா போய் ஜூலை 4ஆம் தேதி காவல் நிலையத்துல ஒரு புகாரும் கொடுக்கிறாரு. ஏற்கனவே கர்நாடகா அரசுக்கு எழுதப்பட்ட கடிதத்துல அவரு சில போட்டோகிராஃப்ஸையும் வந்து அட்டாச் பண்றாரு. என்ன அப்படின்னா, நீங்க வந்து நான் சொல்றதை நம்ப மாட்டீங்க, அலட்சியப்படுத்த வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுக்காக நானே போய் புதைக்கப்பட்ட இடத்தை தோண்டி ஒரு பிணத்தினுடைய எலும்பு கூடுகள் எனக்கு கிடைச்சது, அதை எடுத்துட்டு வந்து உங்களுக்கு ஆதாரமா சப்மிட் பண்றேன் அப்படின்ற மாதிரி அதனுடைய போட்டோகிராஃப்ஸ், வீடியோகிராஃப்ஸ் எல்லாத்தையுமே வந்து அட்டாச் பண்ணி அமைச்சிருக்காரு. அண்ட் அடுத்த நாள் காவல் நிலையத்திலையுமே போய் இதை கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் பண்றாரு. அண்ட் சமீபத்தில் அவர் கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. கோர்ட்டுக்கு வரும்போதும் அவர் வந்து இந்த மாதிரியான முழுவதுமா கருப்பு ஆடை அணிந்து தான் தன்னை பாதுகாத்துக்கிட்டே வந்திருந்தாரு. அண்ட் இன்னைக்கு அவர் காவல் நிலையத்திலையும் நீதிமன்றத்திலையும் தனக்கான பாதுகாப்பையும் வழங்குமாறு கேட்டிருக்காரு. ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை வந்து நான் ரிவீல் பண்ணியிருக்கேன் அப்படின்னும் போது காவல்துறையிலிருந்து எனக்கு முழுமையான ஒரு பாதுகாப்பு வேணும். அப்படியான பாதுகாப்பு கிடைச்சா மட்டும்தான் நான் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போய் எந்தெந்த இடங்கள்ல பிணங்கள் புதைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும், அதை உங்களுக்கு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அவருக்கான பாதுகாப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் இப்படி 1995ல இருந்து அங்கே வேலை செய்யறாரு. 98ல பிணங்களை புதைக்க ஆரம்பிக்கிறாரு அப்படின்னும் போது 2014ல ஒரு சம்பவம் நடக்குது. 2014ல இத்தனை உடல்களை புதைத்த பிறகு தனக்கு தெரிந்த ஒரு பெண்ணினுடைய உடலை வந்து புதைக்க சொல்றாங்க. அந்த பெண்ணினுடைய முகத்தை பார்த்த உடனேயே எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ நான் முடிவு செய்தேன், இனிமே இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னையோட அதை அப்படியே விட்டுட்டு நான் வந்து தலைமறைவாயிட்டேன். என்னுடைய குடும்பத்தினரோட, எனக்கு மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருந்தது, அதனால தான் நான் இன்னைக்கு வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவர் அதுல குறிப்பிட்டிருக்காரு. அண்ட் கம்ப்ளைண்ட்லயுமே அது சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்கு. இவருடைய கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது ரொம்ப வைரல் ஆகுது. அண்ட் தர்மஸ்தலா அப்படிங்கிறது இந்தியா முழுக்கவும் ஒரு லைம் லைட்டுக்குள்ள வருது. இந்த செய்திகளை பார்த்து காணாம போன தன்னுடைய பெண்ணை கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாய் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அதுவும் தர்மஸ்தலா கோவில்ல தான் அவங்க காணாம போனாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லி பகீர் கிளப்பியிருக்காங்க. சுஜாதா பட் அப்படிங்கிற 60 வயதான இந்த தாய் வந்து எக்ஸ் சிபிஐனுடைய ஸ்டீனோகிராஃபரா இருந்திருக்காங்க. இவங்க 2003 என்னுடைய பெண்ணை காணோம், என்னுடைய மகளை காணோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க மகள் வந்து மருத்துவ மாணவியா இருக்கிறதாகவும், அவங்க தர்மஸ்தலாவுக்கு இப்போ ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து டூர் மாதிரி போனதாகவும், அந்த இடத்துல அவங்க காணாம போயிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலை கொடுக்குறாங்க. அந்த டைம்ல இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்ததுக்காக அவங்க, நாங்க உங்க மகளை பார்த்தோம், வாங்க நாங்க காட்டுறோம், கூட்டிட்டு போய் சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கலாம் அப்படின்னு செக் பண்ற மாதிரி உள்ள கூட்டிட்டு போய் அவங்கள ரொம்ப கடுமையா தாக்கியிருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்லி அவங்கள மிரட்டியும் இருக்காங்க. அப்படி தாக்குனதுனால அவங்க கோமா ஸ்டேஜுக்கு போய் 3 மாசம் கழிச்சு தான் நான் கோமா ஸ்டேஜ்ல இருந்து திரும்ப வெளியே வந்தேன். இந்த இஷ்யூவை வந்து ஃபர்தராக கொண்டு போய் கம்ப்ளைண்ட்டாக ரேஸ் பண்ண முடியல என்னால், நான் அதில் தோத்துட்டேன் அப்படின்ற மாதிரியும் அவங்க பேசியிருக்காங்க பல்வேறு ஊடகங்கள்ல. ஸோ இந்த விஷயம் வைரல் ஆகுது. அப்போ காணாம போன என்னுடைய மகளை ஏன் எனக்கு இப்போ கண்டுபிடிச்சு கொடுக்கக்கூடாது? இப்படி ஒரு நபர் வந்து அந்த இடங்கள்ல இவ்வளவு பிணங்கள் இருக்குன்னு சொல்றாங்களே, அப்படி ஒருவேளை என் பெண் அங்க புதைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய எலும்புகளையாவது எடுத்து கொடுங்க, நான் இறுதி சடங்கு பண்ணிக்கிறேன் என் மகளுக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப உருக்கமாகவும் பேசியிருக்காங்க. இதுவும் இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அண்ட் இது ஒரு பக்கம் இருக்க, 2012 வந்த சௌஜன்யா கேஸ் கடந்த 12 ஆண்டுகளாகவும் இதனுடைய அப்டேட்டை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன் இதுல இவ்வளவு டிலே, ஏன் இன்னும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுல இவ்வளவு தாமதம் அப்படின்ற கேள்விகளும் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இது ஒரு பக்கம் பகீர் கிளப்ப, 2012ஆம் ஆண்டு சௌஜன்யா வழக்கும் இதே மாதிரிதான் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இன்னைக்கு வரைக்குமே குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்காத அளவுக்கு மர்மமா இருக்கக்கூடிய சௌஜன்யாவுடைய வழக்கு தான் இந்த தர்மஸ்தலா லைம்லைட்ல திரும்பவும் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 2012 சௌஜன்யா அப்படின்ற ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் இறந்து போறாங்க. பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டு அவங்க கொலை செய்யப்பட்டு அந்த தர்மஸ்தலா கோவில் சுத்தி இருக்கக்கூடிய இடத்துலதான் அவங்களுடைய உடலும் கண்டெடுக்கப்படுது. இதுல யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறத இன்னமும் வந்து பல விசாரணை குழுக்களை அமைச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ப்ராப்பரா அவங்களுக்கு ஜஸ்டிஸ் கிடைச்ச மாதிரி தெரியல. இந்த வழக்கு இன்னைக்கு ஒரு துப்புரவு பணியாளர் போய் இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு மீண்டும் லைம்லைட்டுக்கு வந்திருக்கு. அண்ட் இன்னைக்கு சௌஜன்யாவுக்கு ஜஸ்டிஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அங்க வர பாத யாத்திரிகள் எல்லாருமே பாத யாத்திரை போறோம் ஜஸ்டிஸ் வேண்டி சௌஜன்யாவுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பிளக்கார்டை பிடிச்சிட்டு கையில நோட்டீஸ் எல்லாம் பிடிச்சிக்கிட்டு போராட்டங்களும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சௌஜன்யா வழக்கு என்ன ஆச்சு? அவங்க தர்மஸ்தலா கோவிலுக்கு கீழே வரக்கூடிய அதே மஞ்சுநாதேஸ்வரர் கல்லூரியில தானே படிச்சாங்க, அவங்களுக்கு இப்படி ஒரு நிலையா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. ஸோ இது ஒரு இன்சிடென்ட் மட்டும் கிடையாது. 2003 அனன்யா பட், 2012 சௌஜன்யா, 1983லயே ஒரு நபர் அங்க ஆல்ரெடி காணாம போயிருக்காங்க ஒரு பெண் அப்படின்ற தகவல்களும் வருது. ஸோ இன்னும் எத்தனை பிணங்கள் அங்க புதைக்கப்பட்டிருக்கு, எத்தனை பெண்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா 98ல இருந்து 2014 வரைக்கும் நான் அங்க நூற்றுக்கணக்கான பிணங்களை புதைத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துப்புரவு பணியாளர் சொல்றாரு. ஸோ இன்னும் எத்தனை பிணங்கள் அங்க புதைக்கப்பட்டிருக்கு, எத்தனை பெண்கள் அங்க சீரழிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சத்துக்கு வரல. ஏன்னா 98ல இருந்து 2014 வரைக்கும் நான் நூற்றுக்கணக்கான பிணங்களை புதைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு துப்புரவு பணியாளர் இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. ஆனா பிணங்களை புதைக்கிறதுக்கு அவர் மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப இன்னும் எத்தனை பேர் பயன்படுத்தப்பட்டாங்க, இன்னும் எத்தனை பிணங்கள் இருக்கு? 98 to 2014 மட்டும் பார்க்காம பிஃபோர் 98 என்ன நடந்துச்சு, ஆஃப்டர் 2014 என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்படி பார்த்தோம் அப்படின்னா அங்க பெண்களுக்கு நடந்த அநீதிகள் வந்து உண்மையாகவும் இது இன்வெஸ்டிகேஷன்ல வெளிவருமா உண்மையாகவே அப்படிங்கிறத பத்தி நம்ம விரிவா பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு கர்நாடக அரசு ரொம்ப இன்வெஸ்டிகேஷனை ஸ்லோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விமர்சனங்களுக்கு மத்தியில நான் நேற்றைக்கு வரைக்குமே வந்து ஒரு எஸ்ஐனுடைய தலைமையில தான் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சிருந்தாங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 அதிகாரிகள், முக்கிய அதிகாரிகள் கொண்ட ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை அமைச்சு இந்த விசாரணையை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவும் கொடுத்திருக்காங்க. அண்ட் அந்த 4 முக்கிய அதிகாரிகள் என்னென்ன ரேங்கிங்ல இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பிரணாப் மோகந்தி அப்படிங்கிற ஒரு டிஜிபி, அனுச்சேத் ஐபிஎஸ் அப்படிங்கிற ஒரு டிஐஜி ஆஃபீஸர், அண்ட் சௌமியலதா அப்படிங்கிற டிசிபி, ஜிதேந்திர குமார் தயாமா அப்படிங்கிற இன்டர்னல் செக்யூரிட்டி டிவிஷனை சேர்ந்த ஒரு முக்கிய அதிகாரி. ஸோ இந்த 4 முக்கிய அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு தான் இனிமே இந்த கேஸை விசாரிக்க போறாங்க. இதுவரைக்கும் ஏதோ ஒரு முக்கிய புள்ளியை காப்பாத்துறதுக்காகத்தான் இந்த விஷயத்தை இவங்க டிலே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க இன்வெஸ்டிகேஷன்ல அப்படின்ற விமர்சனங்களுக்கு மத்தியில இந்த 4 முக்கிய அதிகாரிகள் இதை சரியா விசாரிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அண்ட் ஒரு சிலர் இதை வந்து என்ஐஏக்கு மாத்தணும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஏன்னா இத்தனை பிணங்கள் புதைக்கப்பட்டிருக்கு, இது நாட்டினுடைய இறையாண்மை, ஒரு கோவில்ல நடந்திருக்கு அப்படின் போது நாட்டினுடைய இறையாண்மைக்கே எதிராக இருக்கக்கூடிய ஒரு செயல். ஸோ இப்படி தேசத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத சூழலை ஏற்படுத்தி ஒரு இறையாண்மைக்கு எதிராக இறையாண்மையை சீர்குலைக்கிற வகையில் இருக்கக்கூடிய இந்த செயலுக்கு என்ஐஏ விசாரித்தால் தான் இது சரியா இருக்கும் அப்படின்ற கருத்துக்களையும் பல்வேறு தரப்பினரும் பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு மத்தியில அங்க வெறும் பெண்கள் சிறுமிகளுடைய பிணங்கள் மட்டும்தான் இருந்துச்சா, ஆண்களுடைய பிணங்கள் இருக்கு அப்படின்னா அந்த ஆண்கள் இதை பார்த்த சாட்சியங்களா இருந்திருக்காங்களா, இந்த சாட்சியங்களை கலைக்கிறதுக்காக அவங்க கொல்லப்பட்டாங்களா அப்படின்ற மாதிரியான இன்வெஸ்டிகேஷனும் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இந்த வழக்கு தொடர்பா இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான செயல்கள் தொடர்ந்து நடக்கக்கூடாது. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் என்ன அப்படிங்கிறத விசாரணையினுடைய அடுத்தடுத்த கட்டங்கள்ல நம்ம விரிவா பார்க்கலாம்.